சேலம் மாவட்டம் மேச்சேரியில் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் edapadiyar கே palanisamy அவர்களுக்கு காவிரி உபரிநீர் நடவடிக்கை குழு விவசாய சங்கம் சார்பில் பாராட்டு விழா. சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே palanisamy அவர்களை நேரில் சந்தித்து அழைப்பிதழ் கொடுத்த விவசாயிகள். சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையின் உபரி நீரை கொண்டு சரபங்க வடிநிலத்தில் உள்ள வறண்ட நூறு ஏரிகள் நிரப்பும் திட்டத்தை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ரூபாய் ஐநூற்று அறுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் காவிரி உபரி நீரை நீரேற்ற திட்டத்தை அப்பொழுது முதல்வராக இருந்த புரட்சித் தமிழர் edapadiyar கே palanisamy அவர்கள் அறிவித்து இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டினார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதி முடிவுரை பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதல் கட்டமாக மேச்சேரி எம் காளிப்பட்டியில் உள்ள ஏரிக்கு தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. தற்பொழுது இத்திட்டத்தின் மூலம் எடப்பாடி, மேட்டூர், ஓமலூர் மற்றும் சங்ககிரி சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழு, அனைத்து விவசாயிகள் சங்கம் மற்றும் அனைத்து ஆயக்கட்டு விவசாயிகள் சங்கம் சார்பாக இம்மாதம் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை எம் காளிப்பட்டி ஏரியில் கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் tamilnadu முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edapadiyar கே palanisamy அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்படுகிறது. விழாவிற்காக சுமார் மூன்று ஏக்கர் பரப்பளவில் விவசாய சங்கத்தின் பிரம்மாண்ட பந்தல் அமைத்து வருகின்றனர். விழாவிற்காக ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் காவிரி நடவடிக்கை குழு ஒருங்கிணைப்பாளர் தம்பையா தலைமையில் விவசாயிகள் சங்கத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edapadiyar கே palanisamy அவர்களை சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நேரில் சந்தித்து பாராட்டு விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதற்கான அழைப்பிதழை வழங்கினர். அப்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஒருங்கிணைப்பாளர் தம்பையா, நூறு ஏரி நிரம்பும் திட்டமானது தமிழகத்தில் சேலத்தில்தான் முதல் முறையாக தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது என்றும், எதிர்காலத்தில் நீர் மேலாண்மையில் புரட்சி ஏற்படுத்தக்கூடிய திட்டத்தை தொடங்கி வைத்தவர் புரட்சி தமிழர் edapadiyar கே palanisamy அவர்கள் என்று புகழாரம் சூட்டினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.